வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டி.
நல்ல கண்ணு உயரம் என்ன? அவரை முதலமைச்சரா நீ எதுக்கு நல்ல கண்ணை ஏத்துக்கிட்டாருல்ல மக்கள் நல கூட்டணி, உனக்கு என்னடா வந்துருச்சு? பைத்தியக்கார பேரு. நல்ல ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு ஒரு வீரமான தலைவனுக்கு வாழ்நாள் முழுவதும் டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த அந்த மாவீரனுக்கு ஜல்லிக்கட்டு வீரர்கள் மைதானத்தை வைக்கல என்ன தப்பு இருக்கு? இரவோடரவாக அரசு மரியாதையாக காமராஜருக்கு நினைவாலயம் அமைத்தவர் கலைஞர். அவருக்கு நீ நூற்றாண்டு விழாடா. பச்சை தமிழர் காமராஜர் மரணமடைந்தவுடன் வரலாறை திரும்பிப்பார் சீமான் பொடியனே. ஈழத்தமிழை சொல்லி புலிகளை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஈனநாயே. மகாத்மா காந்திக்கு எந்த விதியின் அடிப்படையில் மரியாதை செய்யப்பட்டதோ அந்த விதியை பின்பற்றி என் தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை வேண்டும் என்று சொல்லி அரசு மரியாதை வாங்கி கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அவர் பேர் வைக்கக்கூடாதுயா? தமிழை சொல்லி இலங்கை தமிழை சொல்லி உன்னை போன்று வாழ்ந்து கொள்ளவர் கலைஞர் அல்ல. 2 முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது கலைஞர். அவரை போய் ஏன் பேர் வைக்கிறேன்னு கேட்கிறீங்க? தமிழுக்காக தமிழுக்காக தன்னையே அர்ப்பணித்தவர் கலைஞர். ஆனா நீ என்ன சொல்ற? தமிழன்ற, அப்புறம் சாதி பட்டங்களை போட்டு கொள்ளலாம்ன்ற. அது எப்படி முரண்பாடா இல்லையா? இந்த முரண்பாடை கேட்டால் உனக்கு எங்கடா கோவம் வருது? கலைஞரை பத்தி பேசுறப்ப உனக்கு என்னடா யோகிக்கிறது இருக்கு? டேய், நீ இப்படி பேசுனா சாதிக்குள்ள போய் ஒளியிற. நான் உனக்கு சாதி தலைவன் தான் சொல்றேன். எனக்கு நாங்க பச்சை தமிழர் காமராஜரை நாங்கள் இந்த நாட்டில் திராவிட இயக்கம் தூக்கி கொண்டாடுகிறவர்கள். அப்ப மாநகரத்துக்கு நெருக்கடி கூடுது. யாரு கேட்டா? கோயம்பேடு பஸ் நிலையத்துக்கு நீ கேட்டியா? இல்ல உங்க அப்பன் கேட்டானா? ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்க. நீ கேட்கறதுக்கு உனக்கு எல்லா விதமான ஜனநாயகத்துல உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை எங்களுக்கு இருக்குல்ல. ஏன் அப்புறம் நீ வந்து அதே மாதிரி கேளு, பதில் சொல்றான். நீ அதை விட்டுட்டு உனக்கு எவன் கூட்டி கொடுக்குறானோ எவன் காட்டி கொடுக்குறானோ அவன்லாம் விட்டு பேச. நீ 5 கார் வாங்கியிருக்க, எப்படா 2009க்கு முன்னாடி வரைக்கும் ரோட்ல திட்ட பிளாட்பாரத்துல உனக்கு எப்படி 5 கார் வந்துச்சு? இது உங்க ஆத்தா விட்டு சொத்தா, உன் பாட்டை விட்டு சொத்தா? நாங்க கேட்கறோம்னு வச்சுக்க. நீ கேட்டா நாங்க இப்படிதான் கேட்போம். ஆத்தான்றது தப்பு இல்ல. அருந்ததினர் வந்தேரின்னு பேசிருக்கோம் நாங்க. நீ எது வேணாலும் பேசுவ, உனக்கு பேசுறதுக்கு நாட்டுல ஜனநாயகத்துல உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை எதிராளிக்கு இருக்குல்ல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீப காலத்தில் நீங்கள் பேசின பேச்சு எப்பொழுதுமே சர்ச்சையாகிட்டு இருக்குங்கிறது வழக்கமாக இருந்தால் கூட seeman குறித்து பேசுறது கூடுதலாக சர்ச்சையாகிறது. நடந்தவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி இப்போ என்ன நடந்திருக்குனாக்க, கீழம்பாக்கம் பேருந்து நிலையமும் குறிப்பாக ஜல்லிக்கட்டு, மதுரையை சார்ந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய மக்களிடையே வரவேற்பு ஒரு விஷயம், விமர்சனம் வருங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதெல்லாம் வந்து யார் கேட்டா? இப்போ அழகான ஸ்டேடியம் யார் கேட்டா? நாங்களும் அவுத்து விட்டு அதுவால போயிடும். அதெல்லாம் இப்போ யார் கேட்டா? இதை நாங்கள் கேட்கவா? உங்கள் அப்பையோட சட்டம் உங்கள் தாத்தாவோட சட்டம் நாங்கள் கேட்கவா அப்படின்னாரு. கீழம்பாக்கம் அந்த பேருந்து நிலையத்தை அப்படியே சொல்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
நாங்க பேசுவது சர்ச்சை அல்ல, நாங்கள் கருத்தை பேசுகிறோம். நாங்கள் பேசுவது விமர்சனம், நாங்கள் பேசுவது கருத்தாக்கம், நாங்கள் பேசுவது கொள்கை, நாங்கள் பேசுவது நாங்கள் ஏற்றுக்கொண்ட லட்சியம், மக்கள் பிரச்சனைக்காக பேசுகிறோம். நீ பேசுவது, seeman பேசுவது எது வேணாலும் பேசுற, யாரை வேணாலும் பேசுற, எப்படி வேணாலும் பேசுற. உன் பேச்சையும் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்க பேச்சையும் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல நாங்க அனைத்து சாதி மக்களுக்காகவும் பேசுகிறோம், அனைத்து மத மக்களுக்காகவும் பேசுகிறோம். எங்களுக்குன்னு ஒளிவுமுறை இல்லை. நாங்கள் ஏற்றுக்கொண்டது பெரியாரின் சிந்தனை, அண்ணாவுடைய லட்சியம், திராவிடன், மனிதன். இந்த அடிப்படையில் வருகின்ற போது இந்த மனித சமூகத்திற்கான தேவைகளை நாங்கள் யாருக்கும் அஞ்சாமல் நாங்க பேசுறோம். நீ அப்படி இல்லை. நீ seeman பேசுவது பொதுமக்கள் யோசிக்கணும். எந்த சமுதாயத்தையாவது நாங்க குறை சொல்லி பேசுறோமா? அருந்ததியினர் வந்தேரின்னு பேசிருக்கோமா நாங்க? நீ எது வேணாலும் பேசுவ, உனக்கு பேசுறதுக்கு நாட்டுல ஜனநாயகத்துல உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை எதிராளிக்கு இருக்குல்ல. நாங்க பேசுவோம்ல, நாங்க பேசுறதுக்கு விமர்சனத்துக்கு பதில் சொல்லு, நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, நாங்க பேசுறதுக்கு பதில் சொல்லு. இல்ல நீ கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லுவோம்ல. நீ மட்டும் கேள்வியா கேட்டுக்கிட்டு போவ, நாங்க பதில் சொல்லக்கூடாதுன்றியா? நீ தான் அதிமேதாவி, நாங்கெல்லாம் முட்டா பையன் நினைக்கிறேன் நீ. அதனால என்ன கேட்கிற, நீ வந்து arakalagam சேனல் மேல உனக்கு என்ன அவ்வளவு வன்மம்? யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ண விடுறது, அவரை மிரட்டுறது, மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாட்டில் பயந்துருவோமா? நீ என்ன அடிச்சிருக்க? கோழி குஞ்சு அடிச்சிருக்கியாடா இது வரைக்கும்? நீ இது வரைக்கும் நீ ஆட்டு ரத்தத்தை பார்த்திருக்கியா? சீமா சும்மா டாம் டூம்லாம் பேசக்கூடாது. உன் வீட்டுக்கு ஆடு அறுத்திருக்கியாடா நீ? அது ஆட்டு ரத்தத்தை பார்க்காதவன், கோழி குஞ்சு ரத்தத்தை பார்க்காதவன்லாம் நான் வந்து அதை பண்ணி போடுவேன் இதை போடுவேன். ஒரு டூப் பூரா எங்களுக்கு தெரியும், நீ டூப் மாஸ்டர். ஆனா கேட்குறேன், இப்போ நீ வாங்குற 5 காரு,
சார்? இல்லை சார், உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ அவரே நேரடியாக யார் உங்கள் அப்பாவோட காசு உங்கள் தாத்தாவோட காசுன்னு கேட்குறாருல்ல.
நான் நீ கேட்குற, அப்ப நாங்க திரும்ப கேட்டா வந்து உனக்கு கோவம் வருது, பேசி பதில் சொல்லு. நீ 5 கார் வாங்கியிருக்க, எப்படா 2009க்கு முன்னாடி வரைக்கும் ரோட்ல செஞ்ச பிளாட்பாரத்தில் உனக்கு எப்படி 5 கார் வந்துச்சு? இது உங்க ஆத்தா விட்டு சொத்தா?
உன் பாட்டை விட்டு சொத்தா நாங்க கேட்கறோம் வச்சுக்க, நீ கேட்டா நாங்க இப்படிதான் கேட்போம். ஆத்தான்றது தப்பு இல்லை. நீ வந்து ஒரு தமிழ்ல பேசுற, நாங்க தூய தமிழ்ல எங்க ஊர்ல உசிலம்பட்டி பகுதியில ஆத்தான்னு தான் சொல்லுவோம். அப்ப இதை எப்படி உங்க ஆத்தா விட்டு உங்க அப்பன்னு தான் சொல்லுவோம். நாங்க இங்க உங்க அப்பா அப்பத்தா அம்மத்தான்னு தான் இங்க சொல்லுவோம். நான் அந்த எங்க தமிழ் மொழியிலே உன்னைய கேட்க வாத்தா விட்டு சொத்தா உங்க அப்பா விட்டு சொத்தான்னு கேட்க முடியாதா? என்ன நீ மட்டும் கேட்ப? நீ கேட்கறதுக்கு உனக்கு எல்லா விதமான ஜனநாயகத்துல உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை எங்களுக்கு இருக்குல்ல. ஏன் அப்புறம் நீ வந்து அதே மாதிரி கேளு, பதில் சொல்ற. நீ அதை விட்டுட்டு உனக்கு எவன் கூட்டி கொடுக்குறானோ எவன் காட்டி கொடுக்குறானோ அவன்லாம் விட்டு பேச விடுற. நீ அரசியல்வாதி எவனா வரடா, வார்த்தைடு பதில் சொல்ல சொல்லு. நாங்க இதெல்லாம் அசிங்கம். நாங்க கருத்தியல் பேசுறோம். பொருள் முதல்வாதம் மார்க்ஸ் எழுதுறது எதுக்கு எழுதினாரு, அதை ஏன் படிச்சுக்கிட்டு இருக்கிறா? நாங்க வந்து ஆப்ரஹாம் லிங்கனை படிச்சுட்டு இருக்கோம், லெனினை படிச்சுட்டு இருக்கோம், லெனினுடைய செல்ஃப் டெர்மினேஷன் சுய நிர்ணய உரிமையை படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் படிச்சு இந்த இந்தியாவில் தன்னாட்சி உரிமை எப்படி இன்றைக்கு மாநில அதிகாரங்களை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கான் நம்முடைய மோடி அரசு, பாசிச அரசு. அதையே நீ வந்து வாய் திறந்து பேச மாட்டேன்ற. உதயநிதி கேட்கிற அளவுக்கு, ஸ்டாலினை கேட்கிற அளவுக்கு கேளு. அவர் ஆட்சியில் இருக்கிறாரு, முதலமைச்சர் இருக்காரு, நீ கேளுன்னு தான் சொல்றேன். நான் கேட்கறதுக்கு அவங்க திமுக பதில் சொல்லிட்டு எங்க மாதிரி நடுநிலையாளர்கள் பதில் சொல்றோம், அது வேற. ஆனா நாங்க கேட்டாலும் எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷனை விட்டு பேச விடுற, அப்புறம் திரும்ப மாமா சில பேரை விட்டு பேச விடுற. அவன் மாமாக்காரன் தானே உனக்கு இருக்காங்க அரசியல்வாதியா? எங்களுடைய தியாகத்திற்கு அரசியல நாங்க பண்ண களத்துல மொழி போராட்டம், இன போராட்டம், கலாச்சார மீட்பு போராட்டம், பண்பாட்டு படையெடுப்பு மீட்பு போராட்டம் அனைத்திலும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணித்திருக்கோம். புலம்ப மாட்டோம், தேவையில்லாத கருத்தை சொல்ல மாட்டோம், தேவையில்லாத பொய்யையும் திணிக்க மாட்டோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் புரட்சித்திலே அம்மா காலத்துல அதுக்கு அடிக்கல் நாக்கப்பட்டது. நீங்க சென்னை வந்து வளர்ந்துட்டு வந்துச்சு, இந்த பக்கம் ஆந்திரா வரைக்கும் போயிடுச்சு. நீங்கிட்டு மேல்மருவத்தூர் தாண்டி இப்ப இன்னும் ஒரு 5 வருஷத்துல விழுப்புரம் டு சென்னை ஆயிரும் பொழுது அந்த அளவுக்கு போயிருச்சு. அப்ப மாநகரத்துல நெருக்கடி கூடுது. யாரு கேட்டா கோயம்பேடு பஸ் நிலையத்துக்கு நீ கேட்டியா? இல்லை உங்க அப்பன் கேட்டானா? ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்க. கோயம்பேடு அன்னைக்கு வந்து சென்னை மாநகரம் பாரிமுனையிலிருந்து தான் அனைத்து பாரிஸ் கார்னர் தான் நிற்கும். திருவள்ளூர் பேருந்து நிலையம் அனைத்து பேருந்து அங்கே நிற்கும். அடுத்து எக்மோர் எழும்பூர்ல. இன்று அன்றைக்கு இருந்த சென்னை அரைக்கு இன்றைக்கு சென்னை என்பது வளர்ந்து போச்சு. கோயம்பேடு அன்னைக்கு அவுட்டர்னு சொன்னோம், சென்னைக்கு அவுட்டர்னு சொன்னோம். இன்னைக்கு கோயம்பேடு தாண்டி வந்துருச்சு. இப்போ இதனால இவங்களுக்கு என்ன லாபம்? புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அந்த கிளாம்பாக்கத்தில் ஆரம்பிச்சா தென் மாவட்டங்களுக்கு போறதுக்கு சரியா இருக்கும்.
அப்படின்னு ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு தான் கிளாம்பாக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன, அங்கே இறங்கி வந்தா மின்சார ரயில், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வசதிகள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். மாநகரத்துக்கு அவன் புறத்தூர்ல இருப்பான், குளத்தூர்ல இருக்கிறான், ஆர்கே நகர் இருக்கிறான், அவனுக்கு நேரடியான கிளாம்பாக்கத்துக்கு பேருந்து வசதிகள் இல்லை. இதுகளை ஏற்படுத்த வேண்டும்ன்றது கோரிக்கை வைப்பதான் நியாயமே தவிர கலைஞரை பத்தி பேசுறப்ப உனக்கு யோகிக்கிறது இருக்கு. டேய், நீ இப்படி பேசுனா சாதிக்குள்ள போய் ஒளிகிற. நான் உனக்கு சாதி தலைவன் தான் சொல்றேன். எனக்கு நாங்க பச்சை தமிழர் காமராஜரை நாங்கள் இந்த நாட்டில் திராவிட இயக்கம் தூக்கி கொண்டாடுகிறவர்கள். நாங்கள் எந்த சாதிக்கும் எதிரி இல்லை, அனைத்து சாதியும் என் ரத்த உறவுகள் சகோதரன் கருதுறவன் அப்படிதான் போராடிட்டு இருக்க காலத்துல. ஆனா மூதறிஞர் ராஜாஜிய வேணுமா காமராஜர் வேணுமான்னு திராவிட இயக்கம் பச்சை தமிழர் காமராஜரை நாங்கள் தூக்குவோம்னு சொல்லி தூக்கி கொண்டாடி இயக்கத்தை சேர்ந்தவன் பசும்பொன் பாண்டி. ஆனா நீ போய் பகிரங்கமா நான் மக்களுக்கு போராடுறேன்னு சொல்லு, ஒரு சாதி மக்களுக்காக போராடுறேன்னு இல்லை வரவேற்கிறேன். அப்படி இல்லாம நான் தமிழன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ள போய் ஒளிகிற அந்த சாதி காப்பாற்ற நினைக்குது, அதுவும் தப்பு இல்லை. ஆனா நீ ஏன் போர் அப்படி போய் நான் திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு பெரியாரை சொல்லிக்கிட்டு நான் ஒரு பக்கத்துல சாதி தலைவனா இருந்தா நல்லா இருக்குமா? ஏற்றுக்கொள்வாங்களா சமூகத்துல? ஆனா நானா ஒரு சாதி தலைவனா இருந்தா நீ தாங்க மாட்டேன் நீ பேசுறதுக்கு. ஆனா நான் சாதிய எண்ணங்கள் இல்லாதவன், அப்படி வளர்ந்தவன், பெரியாருடைய சிந்தனையை ஏற்று, அண்ணாவுடைய லட்சியங்களை ஏற்று, கலைஞருடைய எழுத்துக்களை படித்து இந்த சமூகத்தில் போராடக்கூடியவன். ஆனா நீ என்ன சொல்ற, தமிழன்ற, அப்புறம் சாதி பட்டங்களை போட்டு கொள்ளலாம்ன்ற, அது எப்படி முரண்பாடா இல்லையா? இந்த முரண்பாடை கேட்டால் உனக்கு எங்கடா கோவம் வருது? நீ தாங்கவே மாட்ட. நான் இன்னும் வரலாறை உடைச்சு பேசினா அசிங்கம், அசிங்கத்தை அரங்கேற்ற விரும்பல. திரும்ப எச்சரிக்கையா சொல்றேன் உனக்கு. நீ உங்க அப்பனா கலைஞரை பாட்டு. கலைஞர் யார்? 13 வயதில் திருவாரூர் வீதியில் ஓடி வந்த இந்தி பெண்ணை நீ நாடி வர கோலை நாடு இதுவரை என போர்ப்பரணி பாடிய கலைஞர். பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே பாதுகாப்பு சட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அடைக்கப்பட்டவர். அன்றைக்கு அண்ணா பாளையங்கோட்டை மைதானத்திலே பேசும்போது சொன்னார், என் தம்பி கலைஞர் அடைபட்டு கிடக்கூடிய பாளை சிறைச்சாலை எனக்கு யாத்திரை தலம் என்று சொன்னார். கலைஞர் அவர்கள் பிரச்சார நாடகம், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக வருவோம் என்று கனவு கூட காணாத காலகட்டம், திராவிட இயக்கம் தேர்தலில் போட்டி போடாத காலகட்டத்திலே பிரச்சார நாடகத்தை மக்களுக்காக பாண்டிச்சேரி நடத்துகின்ற பொழுது கலைஞரை அடிச்சு தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டான் சாக்கடையில். கருணாநிதி செத்து விட்டான்னு போயிட்டான். ஒரு இஸ்லாமிய பெண் காப்பாற்றி கலைஞருக்கு ஈரோட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஈரோட்டுக்கு மருந்து தடவி அன்றைக்கு கலைஞரை துணையாசியாக விடுதலை பத்திரிகையிலே பெரியார் கரம் அன்றைக்கு அவரை இணைத்தது. அண்ணாவில் காஞ்சிபுரத்திலே சந்தித்து இணைந்தார்.
சமூகத்திற்காக போராடியவர். வறுமையான குடும்பத்திலே பிறந்தாலும் தொடர்ச்சியாக தமிழுக்காக தமிழுக்காக தன் இறுதி மூச்சு வரை போராடிய தலைவர். அவருடைய நூற்றாண்டு விழா வருது. அவர் நூற்றாண்டு விழா வருகின்ற காலகட்டத்தில் இது வழக்கம். எம்ஜிஆர் அவர்கள் நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அந்த நூற்றாண்டு விழா எம்ஜிஆருடைய பேரிலே நம்முடைய சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் ரயில் நிலையம் என்று பெயர் வைத்திருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு தலைவருக்கு தமிழ்நாட்டிலே நூற்றாண்டு விழா வருகின்ற காலகட்டத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கு பேர் வைக்கிறோம். இதுல எனக்கு என்ன ஆத்திரம்? தமிழுக்காக தமிழுக்காக தன்னையே அர்ப்பணித்தவர் கலைஞர். தமிழை சொல்லி இலங்கை தமிழை சொல்லி உன்னை போன்று வாழ்ந்து கொள்ளவர் கலைஞர் அல்ல. 2 முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது கலைஞருடைய திமுக ஆட்சி. அவரை போய் ஏன் பேர் வைக்கிறேன்னு கேட்கிறியே? கலைஞர் யார் தெரியுமா? அவர் உச்சம் தெரியுமா உனக்கு? அவர் உயரம் தெரியுமா உனக்கு? தந்தை பெரியார் மரணமடைந்த போது அவருக்கு அரசு மரியாதை செலுத்த முடியாது என்று சொன்ன நேரத்திலே, பார்ப்பன அதிகாரிகள் சொன்ன நேரத்திலே, மகாத்மா காந்திக்கு எந்த விதியின் அடிப்படையில் மரியாதை செய்யப்பட்டதோ அந்த விதியை பின்பற்றி என் தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை வேண்டும் என்று சொல்லி அரசு மரியாதை வாங்கி கொடுத்த ஒரு தலைவர் கலைஞர். அவர் பேர் வைக்கக்கூடாதுயா? பச்சை தமிழர் காமராஜர் மரணமடைந்தவுடன் வரலாறை திரும்பிப்பார் சீமான் பொடியனை. ஈழத்தமிழை சொல்லி புலிகளை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஈன நாயே, ஈழத்தமிழர்களிடத்தில் பிச்சை எடுத்து வாழுகின்ற ஒரு புகலிடம் இல்லாத பேடி நாயே, நீ வந்து கலைஞரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியது? கலைஞர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே 89 சேப்பாக்கம் பகுதியிலே எதிர்த்தாப்புல ஒரு கிழவன் நின்று தள்ளாடு வயதிலே நின்று கொண்டிருக்கிறார். கலைஞர் பிரச்சாரம் என்று அவரை அழைக்கிறார். அனைவரும் ஆச்சரியப்படு யார் என்று கேட்கிறார்கள். இவர் காமராஜருடைய உதவியாளர் வைரவன். என்ன இப்படி இருக்கீங்கன்னு கேட்கிறார். ஐயா, எனக்கு காமராஜர்கிட்ட 10 ஆண்டுகள் முதலமைச்சர் அந்த காமராஜர் உதவியாளர் அந்த வைரவன் நடுத்தர நிற்கிறார். வைரவனை கலைஞர் அடையாளம் கண்டு, நான் சொல்றது வரலாறு, சீமா ஒரு மாதிரி புருடா கிடையாது, மான் கறி சாப்பிட்டு மீன் கறி சாப்பிட்டு புருடா கிடையாதா? சேப்பாக்க வீதியில் இருக்கிற வைரவனை கலைஞர் பிரச்சாரம் வேணும்னு கூப்பிட்டு ஆட்சிக்கு வரட்டும்னு சொல்றாரு. திமுக ஆட்சிக்கு வருது. வைரவனை அழைத்து அந்த காமராஜருடைய நினைவாலயத்துக்கு அரசு உதவியாளர் பிஆர்ஓவாக போட்டுட்டு அவருக்கு வீடு கொடுத்து அவருக்கு அரசாங்க உதவியாக சம்பளமும் கொடுத்தவர் கலைஞர். அப்படி இந்த கேள்வி கேட்கணும். அதே போன்று காமராஜர் மரணமடைந்தார். அவர் எந்த கட்சியிலே வாழ்நாளும் போராடின அந்த கட்சி கைவிட்டு விட்டது. அன்றைக்கு கலைஞர் இரவு மலை, இரவோடு இரவாக கலைஞர் அந்த கிண்டி பகுதியில் இருக்கக்கூடிய அது பூரா முள்ளு பகுதி, இந்த முள்ளுக்குள்ள கலைஞரை வேட்டியை கட்டி மடிச்சு இறங்கி அந்த முள்ளு பகுதியில் பூரா வெட்ட சொல்லி இரவோடு இரவாக அரசு மரியாதையாக காமராஜருக்கு நினைவாலயம் அமைத்தவர் கலைஞர். அவருக்கு நீங்க நூற்றாண்டு விழாடா, நூற்றாண்டு விழாவில் மைதானத்துக்கு பேர் வை, ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு ஒரு வீரமான தலைவனுக்கு வாழ்நாள் முழுவதும் டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த அந்த மாவீரனுக்கு ஜல்லிக்கட்டு வீரர்கள் மைதானத்தை வைக்கல என்ன தப்பு இருக்கு?
அதான் சார், ஜல்லிக்கட்டு மைதானம் யாரு கேட்டா அவருக்கு பேர் வைக்கிறதுக்கு உங்க தாத்தாவும் உங்க அப்பனான அந்த வார்த்தை அதுன்னு பயன்படுத்துறாரு.
உன்கிட்ட கேட்டா சொல்லுவான். மந்திரி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அந்த பகுதியில் தொடர்புடையவர். அவர்கிட்ட மக்கள் கோரிக்கை. அவர் எதிர்கட்சியா இருக்கிற காலத்துல மூர்த்தி மேல எனக்கு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர் அந்த பகுதியில அந்த மக்களோட அலங்கார மக்களோட இரண்டரை கலந்தவர். அவருக்கு அந்த ஜல்லிக்கட்டு விழாவில் ஆர்வம் கொண்டு சிறுவயது காலத்திலிருந்து அவர் மக்களோட மக்களாக இருக்கின்ற காலத்தில் அந்த குழு, அந்த அலங்காநல்லூர் மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய குழு, அந்த விளையாட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு விழா குழு உடையவர் கோரிக்கை ஏற்றுதான் மூர்த்தியுடைய பரிந்துரை அடிப்படையில் தமிழக அரசு இருக்கு. உனக்கு தெரியுமா? உன்கிட்ட சொல்லுமா கோரிக்கை? இல்லை உங்க அப்பா என்ன சொல்லுமாடா? கேனப்பெழு கிறுக்கு பேலுமா நாட்டில் பேசிக்கிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தேவை இன்றைக்கு. அதுக்கு மக்கள் இறங்கி செல்வதற்கும் திரும்ப அந்த பேருந்து நிலையத்துக்கு வருவதற்கும் பேருந்து வசதிகளும் மின்சார ரயில் வசதிகளும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் கோரிக்கையா இருக்க வேண்டுமே தவிர அதுக்கு பேர் வைக்கக்கூடாது. இந்த நூற்றாண்டுலடா தமிழ் உள்ளவரை, தமிழன் உள்ளவரை, கடைசி தமிழன் இருக்கின்ற வரை பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா பேரெல்லாம் இருக்குமா? இவங்க தானே திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர் போய் இருக்கத்தான் செய்யும்.
இல்லை, பேர் வைக்கக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட தமிழ் தேசிய அமைப்புகள் மாதிரி ஜாதிய மையமாக கொண்டு தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் இன்னைக்கு கரெக்டாக சொல்ல மனு கொடுத்துருக்காரு, இன்னைக்கு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி.
இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளை தூண்டி விடுற வேலை. நீ யாரு? நீ தமிழனா? தமிழுக்கு என்னடா செஞ்சிருக்க? தமிழுக்கு நீ என்னடா போராடி இருக்க? தமிழுக்கும் தமிழனுக்கும் நீ என்ன போராடி இருக்க சொல்றா சீமா? சொல்லு பாப்பா. விஜயகாந்த் செய்த அளவுக்கு அவர் மலை மடு. நீ என்ன பேசுறது? தெலுங்குன்னுவ, மலையாளின்னுவ, வடுகேன்ற, இதெல்லாம் எந்த தலைவனாவது பேசுறோமா? மனிதனா? ஒட்டுமொத்த மனித சமூகம். இந்த மனித சமூகத்தில் தமிழ் மொழியால் நம்ம அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறோம். திராவிட குடும்பத்தில் இருந்தோம். அதான் அழகா சொன்னாங்க, உலகத்தால் நான் மனிதன், நாட்டால் இந்தியன், மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன். இரட்டை நாக்கு படைத்தவன் நீ. விஜயகாந்த் தேவையில்லாம நல்ல கண்ணு உயரம் என்ன அவரை முதலமைச்சரா நீ எதுக்கு நல்ல கண்ணை ஏத்துக்கிட்டாருல்ல மக்கள் நல கூட்டணி, உனக்கு என்னடா வந்துருச்சு? பைத்தியக்கார பிள்ளை. நல்ல கண்ணு சங்கரையால ஏத்துக்கிட்டானே மக்கள் நல கூட்டணி. நீ அதை ஒரு பெரிய அறிஞர் மாதிரி பேசி காட்டுற. அவர் உயிரோடு இருக்கிற மக்கள் நல கூட்டணி அதை விமர்சனம் பண்றதுக்கு விதம் இருக்கு, அது வேற. விமர்சனமா உனக்கு பண்ண தெரியல, தனிநபர் தாக்குதலுக்கு போயிடுறேன். அப்ப நாங்க தனிநபர் தாக்குதலுக்கு வந்தா உடனே அறக்கழகத்தை மிரட்டுறேன்.
கப்பல்
ஏன்னாடி நாங்க விஜயலட்சுமி மேட்ரு ஒண்ணு பேசினா பத்தாதடா, விடிய விடிய பேசலாம்டா, கதை கதையா பேசலாம்டா, சாட்டையா ஓட்டையா. சேலத்துல அவன் செஞ்ச கூத்துகள் எங்கிட்ட ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு. மோதுன்னா நீ நேருக்கு வேணா, நான் சீமான நேருக்கு நேரம் மோதுறேன், மோது. அப்புறம் கழுசடா கழுசு. நாங்க போனா ஒரே சிங்க வேட்டைக்கு போறவன், இடையில நரி வரும், நாய் வரும், இதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் தூக்கி போட்டு மீச்சிட்டு போய்கிட்டே இருப்போம். நீ மோதிரத்தை விட்டுவிட்டு சுள்ளாங்களை விட்டுட்டு மாமாவா வச்சிருக்க, சுத்தி கட்சிக்குள்ள மாமா வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா இதுக்கெல்லாம் நாங்க அசர மாட்டோம்டா தம்பி. அதனால கலைஞர் பெயரை வரலாற்றில் யாரும் அசைக்க முடியாது. அதை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதி இல்லாத ஒரு சாக்கடை பெருவழி. நாவை அடக்கி பேசு, கருத்தை கருத்தால் எதிர்கொள். வேற மாதிரி எதிர்கொண்டா அதையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயார்.
நன்றி சார்.
நன்றி.